இறை இயேசுவின் அருமை சகோதர சகோதரிகளே, பிரைஸ் the Lord. இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. அன்பு சகோதரமே, இந்த 6வது அதிகாரத்தில் ஆண்டவர் மோசேக்கு மறுபடியும் அந்த அழைப்பை உறுதிப்படுத்துகிறார். நான் உன்னை இந்த மக்களை விடுவிப்பதற்காக அழைத்துள்ளேன் என்று சொல்லி அவரை உறுதிப்படுத்தும் பொழுது மோசே அவருடைய இயலாமையை அவர் ஆண்டவரிடம் எடுத்து வைக்கிறார். அந்த இயலாமையை எடுத்து வைக்கும் பொழுது ஆண்டவர் மறுபடியும் சொல்லுகிறார், நான் ஈசாக்கின் கடவுள், அபிரஹாமின் கடவுள், யாக்கோப்பின் கடவுள், கண்டிப்பாக நான் உங்களுடைய மூதாதையரோடு ஒரு உடன்படிக்கை ஒப்பந்தம் செய்திருக்கிறேன். நான் என்னாலும் உன் கடவுளாக இருப்பேன், நான் விடுவிப்பேன் என் மக்களை என்று சொல்லி அவர்களை தைரியப்படுத்துகிறார். மறுபடியும் அனுப்புகிறார், போங்க, அவருடைய மக்களிடமும் பெரியோர்களிடம் மூத்தவர்களிடம் போய் அவர்களை தயார்படுத்துங்கள். அது மட்டுமல்ல, பார்வோன் மன்னனிடம் எடுத்து சொல்லுங்கள் என்பதையும் மறுபடியும் அவர் வலியுறுத்தி கூறுகிறார். ஆனால் மறுபடியும் மோசே தன்னுடைய இயலாமையை வெளிப்படுத்தும் பொழுது கடவுள் இன்னும் நானே பல அடையாளங்களை அவனுக்கு காண்பித்து அவனாகவே மக்களை அவனுடைய நாட்டிலிருந்து வெளியே அனுப்ப செய்வேன் என்று அது வாக்குத்தத்தம் கொடுப்பதையும் பார்க்கிறோம். பின்பு இந்த மக்களுடைய பின்னணியை அங்கு குறிப்பிடப்படுகிறது. அவருடைய வழிமரபினர்களை, அதாவது யாக்கோப்பினுடைய பிள்ளைகள் வழியாக வந்த அந்த வழிமரபினர்களை இவர்கள்தான் வரிசை வரிசையாக நீ அழைத்து வர வேண்டும் என்று சொல்லி அந்த வழிமரபினர்களையும் அவர்களிலிருந்து வந்தவர்தான் மோசே, ஆரோன் என்பதையும் அவர்கள் இந்த அதிகாரத்தில் நமக்கு எடுத்து வைக்கிறார்கள். இந்த அதிகாரத்தில் நாம் செவிமடுக்கும் பொழுது கண்டிப்பாக பல நேரங்களில் நாம் இந்த இக்கட்டுகள், இன்னல்கள், கஷ்டங்கள் வரும் பொழுது மறுபடியும் மறுபடியும் கடவுளிடம் முறையிடுகிறோம். என்ன முயற்சி பண்ணுறேன், நான் எழுந்திருக்க இந்த கஷ்டத்திலிருந்து வெளிவர நான் எவ்வளவோ நான் எழுந்திருக்க முயற்சி பண்ணுறேன், ஆனால் என்னால் முடியலை, ஏன் என்னை மாதிரி துன்பப்படுத்துகிறாய் என்று. ஆனால் கடவுள் சொல்லுகிறார், நான் என்னால் உன்னோடு இருக்கிறேன், தைரியம் மறுபடியும் விடாத, எழுந்திரி என்ற அந்த நம்பிக்கையினுடைய வல்லமையைத்தான் நமக்கு இந்த அதிகாரத்தில் எடுத்து சொல்லுகிறார்.
எனவே நாமும் அந்த நம்பிக்கை உள்ள பிள்ளைகளாக நம்முடைய வாழ்விலிருந்து மறுபடியும் எழுந்து நிற்கக்கூடிய அந்த வல்லமையோடு இந்த அதிகாரத்திற்கு நாம் செவிமடுப்போம். ஆண்டவர் மோசேயை நோக்கி, நான் பார்வோனுக்கு செய்ய போவதை நீ இப்போதே காண்பாய். என் கைவன்மையை கண்டு அவன் அவர்களை போக விடுவான், தன் நாட்டிலிருந்து துரத்தி விடுவான் என்றார். கடவுள் மோசேயிடம் பின்வருமாறு கூறினார். நானே ஆண்டவர், ஆபிரகாமுக்கும் ஈசாக்கிற்கும் யாக்கோப்பிற்கும் ஆண்டவர் என்ற என் பெயரால் என்னை வெளிப்படுத்தி கொள்ளவில்லை எனில் எல்லாம் வல்ல கடவுளாக காட்சியளித்தவர் நானே. மேலும் அவர் அந்நியராக அலைந்தபோது தங்கியிருந்த கானான் நாட்டை அவர்களுக்கு கொடுப்பதாக அவர்களுடன் உடன்படிக்கை நிலைநாட்டியதும் நானே. மேலும் எகிப்தியர் அடிமைப்படுத்தி வைத்துள்ள அந்த இஸ்ரேல் மக்களினுடைய புலம்பலை கேட்டு என் உடன்படிக்கையை நினைவு கூர்ந்துள்ளேன். நீ இஸ்ரேல் மக்களிடம் சொல்ல வேண்டியது, நானே ஆண்டவர், எகிப்தியரின் பார சுமைகளை நான் உங்களிடமிருந்து அகற்றுவேன், அவர்கள் உங்களை அடிமைப்படுத்தியதிலிருந்து விடுவிப்பேன். ஓங்கிய கையாலும் மாபெரும் தண்டனை தீர்ப்புகளாலும் நான் உங்களுக்கு மீட்பளிப்பேன். உங்களை நான் என் மக்களாக தேர்ந்தெடுப்பேன். உங்களுக்கு கடவுளாக நான் இருப்பேன். எகிப்தியர் சுமத்திய அந்த பார சுமைகளை அகற்றி உங்களை விடுவித்த உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் நானே என்பதை அப்பொழுது நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோப்புக்கும் நான் கொடுப்பதாக வாக்களித்த அந்த நாட்டிற்கு நான் உங்களை கூட்டிக் கொண்டு செல்வேன். அதை உங்களுக்கு உரிமை சொத்தாக கொடுப்பேன். நானே ஆண்டவர். இவற்றையெல்லாம் மோசே இஸ்ரேல் மக்களிடம் எடுத்துச் சொல்லியும் மன ஏக்கத்தையும் வேலையினுடைய கொடுமையையும் முன்னிட்டு அவர்கள் மோசேக்கு செவி கொடுக்கவில்லை. ஆண்டவர் மோசேயை நோக்கி, எகிப்திய மன்னனாகிய பார்வோன் தன் நாட்டிலிருந்து இஸ்ரேல் மக்களை அனுப்பிவிடும்படி நீ அவனிடம் போய் சொல் என்று உரைத்தார். மோசே ஆண்டவரிடம் பேசி இஸ்ரேல் மக்களை எனக்கு செவிசாய்க்காதிருக்க பார்வோன் எவ்வாறு எனக்கு செவிசாய்க்கப் போகிறான்? நானோ பண்பட்ட உதடுகள் இல்லாதவன் என்று சொன்னார். ஆண்டவர் மோசேயோடும் ஆரோனோடும் பேசி, எகிப்து நாட்டிலிருந்து இஸ்ரேல் மக்களை கொண்டு வருவதற்காக இஸ்ரேல் மக்களிடமும் எகிப்திய மன்னன் பார்வோனிடமும் செல்லும்படி அவர்களுக்கு கட்டளையிட்டார். அவர்களுடைய மூதாதையர் வழிவந்த குடும்ப தலைவர்கள் இவர்களே. இஸ்ரேலுடைய தலைமகனான ரூபனின் புதல்வர் ஆனோக்கு, பல்லு, எட்சரோன், கர்மி. இவைகளே ரூபன் வழிவந்த குடும்பங்கள். சிமியோனின் புதல்வர் எமுவேல், யாமின், ஓகாத்து, யாக்கின், சோவார், கானானிய பெண்களினுடைய மகன் சாவுல். இவர்களே சிமியோன் வழிவந்த குடும்பங்கள். தம் தலைமுறைகளினுடைய வரிசைப்படி லேவியினுடைய புதல்வரின் பெயர்கள் கேர்சோன், கோகாத்து, மெராரி. லேவி வாழ்ந்தது 137 ஆண்டுகள். கெர்சோனுடைய புதல்வர் லிப்னி, சிமேயி இவர்கள் தம் தம் குடும்பங்களுக்கு தலைவர்கள். கொகாத்தினுடைய புதல்வர் அம்ராம், இட்சகார், எப்ரோன், உசியேல். கோகாத்து வாழ்ந்தது 133 ஆண்டுகள். மெராரியின் புதல்வர் மல்கி, மூசி இவர்களே. தலைமுறை வரிசைப்படி லேவியினுடைய குடும்பங்கள். அப்ராம் தம் தந்தையினுடைய சகோதரியாகிய யோகாபேது என்பவளை தனது மனைவியாக்கி கொண்டான். அவனுக்கு அவள் ஆரோன், மோசே என்பவர்களை பெற்றெடுத்தாள். அம்ராம் வாழ்ந்தது 137 ஆண்டுகள். இட்சகாரினுடைய புதல்வர் கோராகு, நெபேகு, சிக்ரி. உசியேலின் புதல்வர் மீசாவேல், எல்சாபான், சித்ரி. அமினாதாயினுடைய மகளும் நகசோனினுடைய சகோதரியுமான எலிசாபாவை ஆரோன் மனைவியாக்கி கொண்டார். அவருக்கு அவள் நாதாபு, அபிகு, எலயாசர், இத்தாமர் என்பவர்களை பெற்றெடுத்தாள். கோராகினுடைய புதல்வர் அசீர், எல்கானா, அபியாசாயு இவைகளே கொராசினுடைய குடும்பங்கள். ஆரோனுடைய மகன் எலயாசர் பூட்டியேல் என்பவனுடைய புதல்வியருள் ஒருத்தியை தனக்கு மனைவியாக்கி கொண்டான். அவனுக்கு அவள் பினகாசு என்பவனை பெற்றெடுத்தாள். தம் குடும்ப வரிசைக்கேற்ப லேவியனுடைய மூதாதையருடைய தலைவர்கள் இவர்களே. தம் தம் அணிவகுப்பின் படி இஸ்ரேல் மக்களை எகிப்து நாட்டிலிருந்து வெளியேறச் செய்யுங்கள் என்று ஆண்டவரிடம் கட்டளை பெற்ற ஆரோனும் மோசேயும் இவர்களே. இஸ்ரேல் மக்கள் எகிப்திலிருந்து வெளியேற செய்வதற்காக எகிப்திய மன்னனாகிய பார்வோனுடன் பேச்சுவார்த்தை நடத்தியவர்களும் மோசே, ஆரோன் ஆகிய இவர்களே. அக்காலத்தில் எகிப்து நாட்டில் ஆண்டவர் மோசேயுடன் பேசியருளினார். ஆண்டவர் மோசேயுடன் பேசி, நானே ஆண்டவர், நான் உன்னோடு பேசுவதையெல்லாம் எகிப்திய மன்னன் பார்வோனிடம் நீ எடுத்து கூறு அறிவித்த போது மோசே ஆண்டவரிடம், பாரும், நான் பண்பட்ட உதடுகள் இல்லாதவன், பார்வோன் எவ்வாறு எனக்கு செவி கொடுக்கப் போகிறான் என்றான். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.